நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 16 தொடக்கம் 19. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது: இந்த தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து மறு அணியினரை கூப்பிட்டு, நாங்கள் குழலூதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். ஏனெனில் யோவான் வந்தபோது அவர் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை. இவர்களோ அவன் பேய் பிடித்தவன் என்கிறார்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார். இவர்களோ இம்மனிதன் பெரும் தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுகிறவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று. சிந்தனை: நாங்கள் குழலூதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை. இவ்வாறு இயேசு சொல்வதன் அர்த்தம் என்ன? திருஅவை தந்தையர்கள் குழல், ஒப்பாரி இவற்றை இறைவார்த்தையென்று அடையாளப்படுத்துகின்றனர். பழைய ஏற்பாட்டு இறைவாக்கினர்களாலே இறைவார்த்தை எடுத்துரைக்கப்பட்டது. இயேசுவுக்கு முன் எத்தனையோ பேர் வந்து இயேசுவுக்காக பாதையை ஆயத்தம் செய்தார்கள். ஆனால் பலர் அவர்களின் வார்த்தையை கேட்க மறுத்துவிட்டனர். திருமுழுக்கு யோவானே மிக பெரிய கடைசி இறைவாக்கினராக வந்து மக்களை மனமாற்றத்துக்கு அழைத்தார். ஆனால் சிலரே அவரது வார்த்தையை கேட்டு மனம் மாறியவர்கள். இந்த உண்மையையே இயேசு இங்கு சுட்டி காட்டுகின்றார். நாம் வாழும் இக்காலத்திலே நாம் எத்தனையோ முறைகளிலே மனமாற்றத்துக்காக அழைக்கப்படுகின்றோம். இயேசுவின் காலத்து மக்களுக்கு ஆக பழைய ஏற்பாட்டு இறைவாக்குகளே இருந்தன. எமக்கோ அவற்றோடு சேர்த்து எத்தனையோ புனிதர்களின் வியத்தகு சாட்சியங்கள், கிறிஸ்துவுக்கு பிரமாணிக்கமான திரு அவையின் போதனைகள், அருளடையாளங்கள், புதிய ஏற்பாட்டு நூல்களில் காண கிடக்கின்ற இயேசுவின் வாழ்வும் அவருடைய போதனைகளும் தரப்பட்டுள்ளன. ஆயினும் பலர் அவற்றை கேட்டு மனம் திரும்ப மறுத்துவிட்டனர். கூத்தாடியும் புலம்பியும் இறைவார்த்தைக்கு பதிலளிக்காது விட்டுவிட்டனர்.
நாங்கள் கூத்தாட வேண்டும். அதாவது இயேசு என்ற கொடைக்காக, அவரது வாழ்வு, சாவு, உயிர்ப்பு என்பவற்றுக்காக முழு உள்ளத்துடன் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். நாம் பெற்ற விண்ணக வாழ்வுக்காக பூரித்து நிற்க வேண்டும். இயேசுவை உண்மையாக அறிந்தவர்களும் அவரை அன்பு செய்கின்றவர்களும் மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளவர்களாவர். மேலும் நாங்கள் புலம்ப வேண்டும். ஏனென்றால் எண்ணற்ற பாவங்களை நாமும் எம்மை சூழ வாழ்பவர்களும் செய்து வருவதனால். பாவம் என்பது உண்மையே, அது எங்கும் பரவி கிடக்கின்றது. அதற்காக நாம் சொல்லக்கூடிய பதில் எமது புலம்பலே ஆகும். மீட்பு என்பது உண்மையே, அதுபோல நரகமும் உண்மையே. இந்த இரண்டு உண்மைகளும் எம்மிடம் இருந்து முழுமையான பதிலை கோரி நிற்கின்றன. இறைவார்த்தை எமது வாழ்வில் தாக்கம் செலுத்த நாம் எவ்வளவுக்கு அனுமதிக்கின்றோம் என்று இன்று சிந்திப்போம். புனிதர்கள் ஊடாகவும் திருஅவை ஊடாகவும் ஆண்டவர் எம்மோடு பேசுகின்ற போது நாம் எவ்வளவுக்கு அவதானமாக கேட்கின்றோம். எமது செபத்திலே ஆண்டவர் எம்மோடு பேசுகின்ற போது அதனை நாம் எவ்வளவுக்கு கூர்ந்து கேட்கின்றோம். கேட்பதற்கு பதில் அளிக்கின்றோமா? செபம். ஆண்டவரே, எமது பாவங்களையும் எம்மை சூழ உள்ளவர்களின் பாவங்களையும் நினைத்து மனம் வருந்தும் வரம் தாரும். ஆமென்.